ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரக்கூடிய தை அமாவாசை எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் நாம் முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணங்களை கொடுக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய இந்த 3 தானங்கள் நம் வாழ்க்கையில ராஜயோகத்தை தேடித்தரும் என்றே சொல்லலாம். இப்போ நாம இந்த தானங்களை பற்றியும் அமாவாசை திதியை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னாலே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த தினத்துல முன்னோர்களையும் குல தெய்வத்தையும் நாம மனதார வேண்டி வழிபாடுகளை செய்வோம். குறிப்பா ஒரு 3 அமாவாசையை இது போல நாம செய்வதுண்டு. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அது போலதான் வரக்கூடிய இந்த தை அமாவாசை தினமானது 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் முழுவதுமே அமாவாசை திதியாக இருப்பதனால காலையிலேயே நாம தர்ப்பணங்களை கொடுத்துடலாம். ராகு கால நேரத்துல படையல் போடுவதை நாம தவிர்த்து கொள்ளணும். தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள நாம கொடுத்துடலாம். அதற்கு பிறகு ராகு காலத்தை கடந்து நாம குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடுகளை செய்யலாம். இப்போ வெள்ளிக்கிழமையோடு இந்த அமாவாசை தினமானது வந்திருப்பதோடு இல்லாம பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறது. இது பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அரிதான அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசையில நமக்கு ஆசி வழங்குவதாக பித்ருலோகத்திலிருந்து வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசையில மீண்டுமே பித்ருலோகத்திற்கு செல்வதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால அன்றைய தினம் நாம கண்டிப்பா முன்னோர்களுடைய வழிபாடு, தெய்வ வழிபாடு செய்யணும். குறிப்பா அம்பிகையுடைய வழிபாடு செய்யறது நமக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். தான தர்மங்கள் செய்வதற்கு ரொம்பவே ஒரு சிறப்பான நாள்னா இந்த தை அமாவாசை தினம். இந்த தை அமாவாசை தினம் ஏன் அவ்வளவு சிறப்புக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி பட்டருக்காக அன்னை அபிராமி அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவையே காட்டியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள்ல பார்த்தோம்னா இது போல அன்றைய தினம் சிறப்பான அதிசயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் நம் பாவங்கள் அனைத்துமே நீங்குவதோடு இல்லாம நம்ம தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த அமாவாசைக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் ராஜயோகம் நம்மை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு இந்த நாளை நம்ம சொல்றோம். தை அமாவாசை அப்படிங்கிறதுனால பித்ருக்களுடைய சாபத்தை போக்கிக் கொள்வதற்காக நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். பொதுவாக அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக படையலிட்டு வழிபடுவது வழக்கம். இது வரைக்குமே அமாவாசை விரதத்தை நான் கடைபிடிக்கல, முன்னோர்களுக்கு உண்டான படையலை நான் செய்யலை அப்படிங்கிறவங்க வரக்கூடிய இந்த தை அமாவாசை தினத்துல அவர்களுக்காக வழிபட்டு விரதம் இருந்து வழிபடுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷமாக இருக்கட்டும், பித்ரு சாபமாக இருக்கட்டும், இது எல்லாமே நிச்சயமாக மாறிவிடும். அப்படி இல்லைன்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இல்லாவிட்டால் நம் வீட்டில் வந்து குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்காது, தள்ளிக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிற்காது. அது நமக்கு வந்து கால தாமதமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகும். பல நாட்களாக தீராத இருக்கக்கூடிய நோய்கள் அப்படியே தீராமலேயே இருந்து கொண்டு இருக்கும். மனவேதனையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு சரி செய்யக்கூடிய நிலைமை நமக்கு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இது வரைக்கும் நான் அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட மறந்திருந்தாலும் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மறக்காமல் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவர்களை நினைச்சு தானம் செய்தாலே போதும். இது வரைக்கும் இருந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே நீங்கி அவர்களுடைய ஆசீர்வாதம் கட்டாயமாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நாம் செய்கின்ற இந்த தர்ப்பணங்கள், படையல்கள் அனைத்துமே நம் முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகமே இருக்கு. அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டியும் குறிப்பிட்ட ஒரு 3 பேருக்கு நம்ம தானம் வழங்கினாலே நம்ம முன்னோர்கள் நம்ம செய்கின்ற வழிபாட்டை ஏற்று நமக்கு ஆசியும் வழங்குவாங்க. இந்த 3 பேருக்கு கொடுக்கக்கூடிய தானம் அப்படிங்கிறது நம்ம செய்த பாவங்கள் மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு முக்தியை அளிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாள்ல நாம தானம் அளிக்க வேண்டியவர்களில் முக்கியமானவர்கள்னு பார்த்தீங்கன்னா காகம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் நாம வைக்கணும். அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் நாமளே சாப்பிட ஆரம்பிக்கணும். இரண்டாவதாக சொல்லக்கூடிய தானம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சமாக சொல்லக்கூடிய பசுமாடு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பசுமாடு இருந்ததுன்னா பசுமாட்டிற்கு கோதுமை தவிடு, அப்படி இல்லைன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இல்லை அந்த மாடு சொந்தக்காரங்க கிட்ட என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டுமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம் நம்ம செய்யலாம். யாருக்காவது வஸ்திரம் இல்லாட்டி அவர்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 3 பேர் 5 பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் செய்யலாம். அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையில வந்திருப்பதனால திருவோணம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்கு நாம பொறி வாங்கி போடலாம். உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோவில்ல குளம் இருந்ததுன்னா அந்த குளத்துல போயிட்டு பொறி வாங்கிட்டு போய் கொடுங்க. இப்படி நம்ம செய்வதனால கண்டிப்பா நமக்கு ராஜயோகம் தேடி வரும். நம்ம வீட்டில் பண பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இழுபறியா இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையா இந்த அமாவாசை திதியை முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டோடு இல்லாமல் இந்த தானங்களையும் செய்து நல்ல பலன்களை பெறலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.